Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி இப்போ கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம், பார்க்கலாங்க. ஏழு டிப்ஸு, பயனுள்ள டிப்ஸு. இதுமாதிரி நம்ம கறிவேப்பிலை வாங்கிட்டு வந்தோம்னா இது மாதிரி கீழே மட்டும் கீழே ரொம்ப தண்ணியில் படாமல் கீழே இருக்கிறது போல் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அப்படியே கறிவேப்பிலையோடு கொத்து கொத்து கொத்தாக வாங்கிட்டு வரல. இது மாதிரி அப்படியே ஒரு பாக்ஸ், ஒரு மண்பானையில் இல்லைன்னா ஒரு இல்லைன்னா பிளாஸ்டிக் பாக்ஸ் டப்பி இல்லைன்னா இல்லை எதனா தேவையான இது மாதிரி டம்ளர் கொண்டு தண்ணி வச்சு இது மாதிரி கீழே இருக்கிற தண்ணியில் ப கீழே இருக்கிற கறிவேப்பிலை தண்ணீர் படாமல் இது வச்சோம்னா ஒரு வாரம் நடும் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே நம்ம செடியில் உடச்சின்னு அந்த மாதிரி கறிவேப்பிலை நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் இது பாருங்கள். இது வந்து நான் வச்சு ஒரு வாரம் ஆகிடுச்சு. இது வந்து ஆனால் என் தோட்டத்துலேயே உடச்சின்னு வந்தது. தோட்டத்துலேருந்து கறிவேப்பிலை நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த முன்னாடி உடனே இது மாதிரி எடுத்து வச்சோம்னா ஒரு வாரம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அப்படியே நம்ம வேண்டதை எடுத்துக்கின்னு வேணால் வேண்டதை எடுத்துக்கின்னு அப்புறம் நம்ம அப்படியே வச்சிட்டோம்னா ஒரு வாரம் இருக்கும். தண்ணி மட்டும் ரெண்டு நாளைக்கு வந்து மாற்றினே இருக்குங்க. ரெண்டாவது டிப்ஸு, நம்ம ஒரு வருஷத்துக்கு ஒரு புளி வாங்கி வச்சோம்னா ரொம்ப க கருப்பாகாமல் ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சுன்னா ஒரு வருஷம் ஒரு ஆறு மாதம் ஆனால் கருப்பாகிடும் புளி. கருப்பாகாமல் இருக்குது. இது மாதிரி மே மாதம் இந்த சித்திரை மாதம் புளி வரும். நம்ம நம்ம பத்து கிலோ அஞ்சு கிலோ வாங்கி இது மாதிரி மண் பானையிலனா இல்லைனாக்கா உப்பு ஜாடி இருக்குன்னு ஜாடி இல்லைன்னா இது மாதிரி பிளாஸ்டிக் பக்கெட்லனா இது மாதிரி அடியில் இப்போ நல்லா காய வச்சுட்டு புளியை அடியில் புளி, மேலே உப்பு, கல் உப்பு போடணும். மேலே திருப்பி புளி, நம்ம அடியில் கீழே அடியில் உப்பு போட்டுட்டு மேலே புளி, அது மாதிரி உப்பு, அது மாதிரி புளி, இது மாதிரி போட்டு போட்டு இது மாதிரி மேலே வச்சோம்னா ஒரு வருஷம் ஆனாலும் கருப்பாகவே ஆகாது, அப்படியே வெள்ளையாகவே இருக்கும் புளி நல்லா. ஆனால் வெயிலில் காய வச்சுட்டு புளியை இந்த மாதிரி போட்டு நல்லா அழுத்தி மூடி வச்சோம்னா ஒரு வருஷம் ஆனாலும் க புளி கருப்பாகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நல்லா போட்டு வச்சிங்கன்னா நான் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறது வச்சு ஒரு வருஷம் ஆனாலும் கருப்பாகாது, நல்லாயிருக்கு. இல்லை நம்ம சின்ன எதனா பிளாஸ்டிக் பாக்ஸ் கூட இது மாதிரி போட்டோம்னா இப்போ ஒரு கிலோ ஐநூறுன்னு வச்சுன்னா கூட கருப்பாகாமல் சின்ன பிளாஸ்டிக் பாக்ஸ் கூட இந்த மாதிரி போட்டு வச்சோம்னா கருப்பாகாமல் நல்லா வெள்ளையாகவே இருக்கும் புளி. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் கல் உப்பு போட்டு புளி வச்சு இது மாதிரி போட்டு வச்சோம்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக ஒரு வருஷத்துக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மூணாவது டிப்ஸ் வந்து நம்ம முட்டை நிறைய வாங்கி வச்சுருந்தோம்னாக்கா கெட்டு போயிடும். அது வந்து முட்டை கெடாமல் இருக்கிறதுக்கு இந்த முட்டை இருக்குங்களே, அந்த மேல் பாகம் வந்து கூசாக இருக்குங்களே, அது வந்து அடியில் கீழே கீழே வைக்கணும். இந்த மாதிரி கீழே இந்த மாதிரி கீழே வச்சு வை வச்சோம்னா கெடாமல் இருக்கணும். ரவுண்டாக இருக்கிறது மேலே வரணும், கூசாக இருக்கிறது கீழே வைக்கணும். அடியில் அடி பாகத்து மாதிரி வச்சிருந்தோம்னாக்கா முட்டை கெடாமல் ரொம்ப நாளைக்கு இருக்கும். அந்த மாதிரி திருப்பி வச்சோம்னா மேலே வந்துச்சுன்னா கூசு பாகம் வந்து மேலே வந்துச்சுன்னா முட்டை கெட்டுடும். இந்த மாதிரி கூசு பாகம் வந்து கீழே இருக்கணும், ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறது வந்து மேலே வரணும். இது மாதிரி எல்லா முட்டையும் வச்சோம்னா கெடாமல் ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். இது மாதிரி எல்லா முட்டையும் இப்படி திருப்பி வச்சிருக்கணும். இப்போ ரவுண்ட் ஷேப்பில் இருந்து கீழே போச்சுன்னா முட்டை கெட்டுடும். இந்த மாதிரி இந்த மாதிரி என்ன வச்சோம்னா கூசு பாகம் கீழே போயிட்டு மேலே வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருந்து மேலே வச்சோம்னா கெடாமல் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம அடுத்த டிப்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம மீன் வாங்கி வச்சுருப்போம். மீனோ சிக்கனோ வாங்கி வச்சா ரொம்ப நிறைய இருந்துச்சுன்னா இடத்துல ப்ர ஃப்ரீசரில் வச்சுருவோம். நம்ம மசாலாலாம் போட்டு உடனே நம்ம செய்யணும்னா கொஞ்சம் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி மறந்துட்டு எடுத்து வைக்கிறதுக்குன்னா உடனே செய்யணும்னா ஒரு பா பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கலாங்க. இதுமாதிரி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிச்சுன்னா நம்ம மேல் பாத்திரத்தில் மீன் வச்சுருக்கோங்க இல்லையா, அதை எடுத்து மேலே வச்சிட்டோம்னாக்கா வச்சு மூடி வச்சிட்டோம்னா அந்த தண்ணி கொதிக்க கொதிக்க மேலே அந்த ஐஸ் கூலிங் இருக்கிறதுக்கு சீக்கிரமாக கரைஞ்சிடும். கொஞ்சம் முன்னாடி நம்ம எடுத்து வச்சோம்னா கொஞ்சம் ஈஸியாக வரும், ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி. அப்படி இல்லைன்னாக்கா நம்ம உடனே மறந்துட்டு வரணும்னா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னா இந்த இது மாதிரி இருந்தால் திருப்பிட்டு ஒரு பக்கம் திருப்பிட்டு இன்னொரு பக்கம் இந்த மாதிரி மூடி வச்சோம்னா கொஞ்சம் சூடான திருப்பிடணும். திருப்பி திருப்பி வச்சோம்னா இந்த மாதிரி பீஸ் தனித்தனி அழுக்காக வரும், பீஸாக ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. இந்த மாதிரி கீழே சுடு தண்ணி வச்சுட்டு மேலே அந்த முக நம்ம எந்த பாத்திரத்தை வச்சுக்கிறோமோ பிளாஸ்டிக் பாத்திரம் வைக்கக்கூடாது. நம்ம சில்வர் பாத்திரம் இது மாதிரி மூடி வச்சுருந்தோம்னா இதை மாதிரி மூடி வச்சோம்னா அது சுடு தண்ணி கொதிக்க கொதிக்க மேலே சீக்கிரமாக அந்த க ஐஸ் கட்டியெல்லாம் கரைஞ்சிட்டு நம்ம எடுக்கிறதுக்கு சீக்கிரமாக ஈஸியாக இருக்கும். நான் அஞ்சு நிமிஷம் தான் வச்சுக்கோங்க கொதிக்க வச்ச தண்ணி மேலே வச்சு மூடி ஈஸியாக தனித்தனியாக வருது பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா நீங்களும் செய் யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸு, நம்ம மிக்ஸி ஜார் வந்து நம்ம தேங்காய்லாம் அரைச்சோம்னா மசாலா அரைச்சோன்னா அரைக்காது. ரொம்ப நாள் ஆச்சுன்னா மிக்ஸி பிளேடு வந்து ஷார்ப்னஸ் போயிடும். அதில் வந்து கல் உப்பு, இந்த பிளேடுக்கு மேலே கொஞ்சம் கல் உப்பு போட்டு நம்ம அரைச்சி எடுத்தோம்னா உள்ளே இருக்குங்களா, இந்த பிளேடுக்கு மேலே போடணும் கல் உப்பு. ரொம்ப நாள் ஆச்சுன்னா ஷார்ப்பாக ஷார்ப்னஸ்லாம் போயிடும். இந்த மாதிரி ஒரு கப்பு கல் உப்பு போட்டு நம்ம அரைச்சி எடுத்தோம்னா அது சால்ட்டாகவும் ஆகிடும். அப்புறமேட்டு நம்ம அரைச்சோம்னாக்கா நைஸாக அரைக்கும். தேங்காய் நம்ம மசாலாங்கெல்லாம் அரைச்சோம்னாக்கா நைஸாக இருக்கும். கல் உப்பு போட்டு நம்ம இப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு முறை கல் உப்பு போட்டு அரைச்சி எடுத்தோம்னா பிளேடு வந்து ஈஸியாக இருக்கும் அரைக்கிறதுக்கும், அந்த ஷார்ப்னஸ்லாம் நல்லா இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து நம்ம இதை சால்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிளேடு வந்து நல்லா ஷார்ப்னஸ் வந்துருங்க. இப்போல்லாம் தேங்காய் மசாலா அரைச்சோம்னா நல்லா நைஸாக அரைக்கும். இந்த டிப்ஸு நீங்கள் செய்து பாருங்கள். அடுத்த டிப்ஸு, இது வந்து ரஸ் கற்பூரம். இது வந்து கரப்பாம்பூச்சி இருக்குங்க இல்லையா, கரப்பாம்பூச்சி பூச்சிங்களெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இதை வந்து கவரில் இப்போ நியூஸ் பேப்பரில் சு மடிச்சுட்டு சமையல் ரூமில் பெட்ரூமில் நம்ம அந்த பட்டு புடவைங்களாம் வைக்கல அதில் வைப்போம். இது வந்து நம்ம சிங்க்கு இல்லை அந்த வாசனை வராமல் இருக்குது. இந்த கெட்ட வாடைங்கள்லாம் வருதுங்களா, ரொம்ப கக்கா போய் கவுச்சி வாசனைலாம் வராமல் இருக்குது. சிங்க்லேயும் வாஷ் பேஷன்லேயும் ஒன்று ஒன்று போட்டு வச்சோம்னா அந்த வாசனை வரா இருக்கும். இதை வந்து வாஷ் பேஷனில் இது சிங்க்கில் சிங்க்கில் ஒன்று போட்டு வாஷ் பேஷனில் ஒன்று போட்டோம்னா அந்த வாசனை வராமல் இருக்கும். கரப்பாம்பூச்சிங்கெல்லாம் மேலே வராமல் இருக்கும்.
இந்த மாதிரி வாஷிங் மிஷினில் போட்டு நம்ம அப்படியே யூஸ் பண்ணி தண்ணி நம்ம எடுக்க தேவையில்லை. தண்ணியெல்லாம் நம்ம அப்படியே யூஸ் பண்ணினோம்னா அந்த வாசனை எதுவும் வராது இருக்கும். அடுத்த டிப்ஸு, வேர்க்கடலை நம்ம வறுத்து எடுத்தோம்னா நம்ம தேய்ச்சி எடுத்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம நம்ம இதுலலாம் போடும் மரத்துலேயோ தட்டுலேயோ போட்டு தேய்ச்சோம்னா அது அந்த தோலெல்லாம் கீழே வரும். இந்த மாதிரி பேக்கில் கொட்டிட்டு மேலே இது மாதிரி நம்ம இது வந்து க இது அரிசி போடுற கா காப்படி இல்லை டம்ளர் எதுனா போட்டு நல்லா தேய்ச்சோம்னா அந்த தோலெல்லாம் ஈஸியாக வந்துடும், கீழே எறியாமல். இப்படி நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு தட்டில் மாற்றி இந்த மாதிரி நம்ம பூரி எடுக்கிறீங்களே அந்த கரண்டி, இரும்பு கரண்டி ஜல்லடை மாதிரி அதில் போட்டு இது மாதிரி தெளிச்சிட்டோம்னா இதை எடுத்தோம்னா தோல் மட்டும் கீழே வந்துடும், வேர்க்கடலை மேலே வந்துடும். இந்த மாதிரி ஈஸியான டிப்ஸ் இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.